குடி பல குடும்பங்களை கெடுத்துருச்சு. ஏராளமான குடும்பம், நாற்பது பர்சன்ட் குடும்பங்க. தம்பிக்கு தெரியும், ஊர் ஊரா போறாரு, குக்கிராமெல்லாம் போறாரு, எவ்வளோ கொடுமைகள் அனுப்புக. நேராக ஏதாவது ஒரு விபத்துனா நேராக அங்கே போயிடுவார். அந்த கொடுமையை குடியை நிறுத்தணும். ஆனால் ஒன்று நிறுத்தணும்னு சொல்லும்போது தமிழக முதல்வருக்கு பெரிய இக்கட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் நிறுத்திட்டா பாண்டிச்சேரி என்ன ஆகும், ஆந்திரா என்ன ஆகும்? நம்மால் வண்டி ஏறி அங்கே போய் குடிச்சிட்டு விழறான், இங்கே குடிச்சிட்டு விழறான் பார்த்தா அங்கே குடிச்சிட்டு விழுறான். அப்புறம் எல்லா இடம் குஜராத்தில் போதை பொருளுக்குன்னு அந்த ஏர்போர்ட், போதை பொருள்லாம் அங்கே தான் இருந்து வருது. உத்தரப்பிரதேசம், இந்தியாவில் எல்லா இடத்துலையும் இருக்கு. அதனால் ஒட்டு மொத்தமாக தம்பி பாராளுமன்றத்தில் பேசுவார்னு நினைக்கிறேன், ஒட்டு மொத்தம் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். இந்தியாவில் குடி எங்கேயும் இருக்கக்கூடாது.